பாவம் தாய் தந்தையரை சேருமா, அண்ணன் தம்பியை சேருமா, உற்றார் உறவினரை சேருமா, இல்ல அந்த பெண்ணையே சேருமா?
எல்லாரும் இருந்தும் நம்ம ஆயம்மா மாதிரி சும்மா படுத்துங்கிறான்னு அப்ப அந்த கஷ்டம் நம்ம கம்பெனி சேருமா, இல்லை அந்த அம்மாவுக்கே சேருமா என்பது ஒரு கருத்து. அப்படி எடுத்து பார்த்தா அந்த குடும்பம், இப்படி எடுத்து பார்த்தா நம்ம குடும்பம். இதுதானே உனக்கு கஷ்டம், அதுதானே கஷ்டம். சோபனமான பெண்கள்
ஏய் கம்முனிரா.
உமா, சோமனமான பெண்கள் தாய் வீட்டிலே முழங்கி படுத்திருந்தால் பருவமடைந்த மங்கைகள் இந்த முந்தானியாகப்பட்டது கீழே அரண்மனையில் திரையில் போட்டு படுத்து நித்திரையானால் கனவு சொல்லுமா அவர்களுக்கு, ஏம்மா இத்தனை நாளாக இப்படியே படுத்திருக்கிறாயே, உன் உள்ளம் எதுவும் தோன்றவில்லையா அப்படின்னு.
என்ன வார்த்தைங்க? ஆமாம். ஆமா. என்னன்னு? ஆமா.
பூமா யார் இது?
பூமாதேவி ஒரு பெண்ணுங்க.
பெண்ணுதானே.
ஆமா, அவ்வளவு அதுதான் பூமாதேவி ஒரு பெண்ணு.
அந்த படுத்து உறங்கக்கூடியவள், படுத்து உறங்கக்கூடியவள் அந்த பெண்முனையே பிள்ளையா நினைக்கிறதா அந்த பூமாதேவி.
அந்த பெண்ணும் ஒரு பெண்மணி தான். ஆமா.
பிள்ளையா நினைத்து யாராவது உன்னை வந்து திருமணத்தை செய்து கொண்டு போயிருந்தால் கணவனிடத்தில் இன்பம் சுகத்தை கண்டிருப்பாய்.
ஆமா.
என்ன அது பையா டேய், இது எதே டைம், என்ன வேலை?
எதானா கசமகனே நான் வர போறாங்க. யோ போய கம்முனு வேற ஏன் ஒரு பக்கம்
அடிக்கிற வேஷமா இருந்தா என் மகனே. அந்த பூமாதேவி அம்மையார் ஆகப்பட்ட பிள்ளைக்கு உரைத்தது போல் உரிகிறதா.
ஆமா.
திருமணமாய் கணவனிடத்திலே இருந்தால் இன்பம் சுகம் என்பது கண்டிருப்பாய்.
ஆமா.
தாய் வீட்டிலே நீ படுத்திருப்பதனால் எந்த கஷ்டத்தையும் எந்த சுகத்தையும் யாரிடத்தில் சொல்ல முடியாது இருக்கிறாய் இல்லையா?
ஆமா.
அப்படி என்று சொல்லி உமாதேவி அந்த பிள்ளைக்கு சொல்லும் போது நம்ம யார் அதாவது மௌனத்தை சாதிக்கிறதா. அந்த மௌனத்தை சாதிக்கக்கூடியது பாவம்.
பாவம்.
அந்த பாவமாகப்பட்டது தாய் தந்தை சேருமா? எப்படி?
எப்படி?
அந்த அம்மையார் அதாவது இந்த முந்தானி வீடு சில்லுன்னு படுத்திருந்தால் ஒரு மாதத்திற்கு 1000 பசு.
1000 பசுவை கொன்ற பாவம்.
ஆமா, 1000 பசுவை கொன்று பாவம் தாய் தந்தை சேருமா? அப்பா அம்மாவுக்கு
அப்படியாங்க. இந்த ஒரு பசுவை கொல்ற பாவமே கோடிக்கணக்கான பாவத்திற்கு நினைக்கிறாங்க மனிதர்கள்.
இந்த பப்பன் கூட இப்ப சொல்றான் பத்தியா, நான் உட்காந்துக்கும் போது அடிச்சா ஒரு அடி, எழுந்தவனை அடிச்சா 7 அடி.
ஆமா. 7 அடி.
அதுக்கெல்லாம் சில அர்த்தங்கள் உண்டு.
ஆமாங்க, அதெல்லாம் இப்ப இருக்கட்டும்.
இல்ல,
இருந்தாலும் மற்றொரு சமாச்சாரம்,
இந்த பாவத்திற்கு ஆளாக கூடாது.
ஆமா,
அதனால பருவமே இப்ப நீ நினைப்ப, சில பெண்கள் அப்ப நினைக்குமா, பருவம் இல்லாமே நம்ம இருந்தால் தாய் தந்தைக்கு
என்னன்னு வீடியோ காலுங்கெல்லாம் எப்படி பண்றதுன்ற
பருவமே நம்ம ஆவாது இருந்தால், ஆனா தாய் தந்தைக்கு இந்த பாவம் நேருமா?
நேராது.
அதற்காக கடவுள் இப்படி ஒன்று படித்திருக்கிறான். இந்த பாவத்திற்கு நம்ம தாய் தந்தை ஈடேறக்கூடாது, இந்த பாவத்திற்கு ஆளாக கூடாது என்று சொல்லி அந்த பெண்மணிகள் நினைக்குமா?
ஆமா,
இந்த நல்ல பொண்ணுங்க வைக்கிறாங்க பத்தியா, அவங்க நினைக்குமா, அப்பா அம்மா குறை இல்லாத இருந்தால் போதுமே, பாவத்திற்கு ஆளாகி போச்சே, எவனோ எப்பயோ கட்டினு போனா என்ன அப்படி நினைக்குமா?
ஆமாங்க.
ஆனால் இந்த பாவம் தாய் தந்தை சேரும்.
அப்படிங்களா? சரிங்க. இருந்தாலும் மற்றொரு சமாச்சாரம், வீடியோ காலுங்கெல்லாம் வருது இல்லையா?
ஏழு
அதுக்கு கேட்கறது திருடல் கூரைக்காரர்கள் ஈசரே, இந்த தரணியில் மறுஜன்மத்தில் வாசரே. ஐயா திருடல் கூரைக்காரர்கள் ஈசரே, இந்த தரணியில் மறுஜன்மத்தில் வாசரே. ஐயா மூடரை பிறப்பாரோ புண்ணியம் செய்வாரோ, ஐயா மூடரை பிறப்பாரோ புண்ணியம் செய்வாரோ, இந்த உமையால் அறியுமாடி கூட்டியாரே தோணும் சாமி. திருடல் கூரைக்காரர்கள் ஈசரே, தரணியில் மறுஜன்மத்தில் வாசரே. அதனால இந்த கலியுகத்துல பார்த்தா திருடு, பித்தலாட்டம், பொய் சொல்றது,
உங்க குசல் ஜாஸ்தி.
திருடுறது, பொய் சொல்றது, அடுத்தவன் சொத்து அபகரிக்கிறது, அடுத்தவன் வீட்டுல போய் கொள்ளையடிக்கிறது, அடுத்தவனுடைய மனைவியோடு இல்லை உல்லாசமா இருக்கு.
ஆமா,
ஏய் என்னடா கச்சாரி இவ்வளவு நேரத்துக்கு? சரி சரி,
எந்த விதத்தில் எடுத்தாலும் எதுக்கும் பட்டணும் பேசு.
இந்த தரணியில் மறுஜென்மத்தில் வாசனே. திருடுறவங்க, பொய் சொல்றவங்க, கொள்ளை அடிக்கிறவங்க, ஆசைப்படுறவங்க இந்த ஜென்மத்தில் இப்படி பிறந்துட்டாங்க.
அடுத்த சொத்துக்கு
அடுத்த ஜென்மத்தில் மூடராய் பிறப்பாரா, இல்ல புண்ணியம் செய்தவங்களா பிறப்பாங்களா, இல்ல பாவம் செய்தவங்களா பிறப்பாங்களா?
ஓஹோ,
இதனுடைய பலாபலன் என்ன?
முன்தினத்தில் செய்யக்கூடிய பாவங்கள் இதெல்லாம்.
பின் ஜென்மத்தில் எப்படி விளையும்?
ஓ, கண்டிப்பா.
வாய்களை புழு உழுமா? இல்ல சும்மானா பொய் சொல்றவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறவங்க.
தொண்டையில ஓட்ட உளுந்து கேஸ் போடுவாங்களா என்ன? இந்த பொய் சொல்லி கொள்கிறான் பத்தியா, பொய் சொல்லி காணாம போறான் பத்தியா, அவர்களுக்கெல்லாம் வாயில புழு புழு குழுகுமா? தொண்டையில ஓட்ட உளுந்து ஆப்படிப்பாங்களா? அதை அடைக்குவாங்க ஒரு ஒரு நாளைக்கு. ஆமா, தொடையெல்லாம் புண்ணேறுமா? என்ன எதுக்குமே உட்கார முடியாது நடப்பாங்களா?
திருடர்கள், குலைக்காரர்கள், அவர்களெல்லாம் ஒருவன் சொத்துக்கு உள்ளாக்கி கொண்டவர், ஒருவன் தாரத்தை மடக்கி பிடித்தவர்.
ஆமா. சரிங்க.
அவரெல்லாம் ஒரு நாளைக்கு ஆணாவும் பிறக்காத பெண்ணாவும் பிறக்காம ஒன்பதா பிறந்து ஒருத்தங்கிட்ட இல்லாத கையில் குடிச்சு கரங்கள் எல்லாம் புண்ணாகி வாயெல்லாம் புழுகுழுந்து துணைகள் எல்லாம் எண்ணுக்கு இல்லாத ஏச்சின்னு திரும்புற மாதிரி அப்படியெல்லாம் பிறப்பாங்க.
சரி, ஆமா.
ஒரு ஜனமத்தில் கை கால் இல்லாமலும் கால் இல்லாம மற்றவனே கண்ணு பார்க்காத கண்ணு நாசமா முதல் போயிடும்.
சாமி
ஏன்னா கண்ணு இருந்தாலும் மற்றவனை பார்க்க சொல்றது
சாமி, நீதான் நம்ம வீட்டுல பிரச்சனை அவங்களுக்கு.
இல்லைங்க. இந்த மாதிரி பிறக்கக்கூடியவர்கள் ஒருவனை பார்ப்பதற்கு கண் இல்லாம அடுத்த முதல் பாரு இல்லதான். இந்த ஜென்மத்திலும் பயவன் ஒரு கொஞ்ச நாளைக்குள்ள கண்ணு போகும், வாய் பேச முடியாம ஊமையாகும். புழுகுள்ளும் துடைகள் நடக்காமல் வீட்டு முன்னாடி தேக்க செய்யும். அதைகள் போல கைகள் எல்லாம் சாப்பிட முடியாது, குடிக்கிறாங்க இல்லையா கையில இந்த கரங்கள் எல்லாம் குடிக்க முடியுதெல்லாம் புண்ணாகி அந்த மாதிரி பிறப்பாங்க அடுத்த ஜென்மத்தில் பிறக்கக்கூடியவர்கள். இது நான் சொல்வதெல்லாம் அந்த பாஞ்சாலம்மா சத்தியமா உண்மை. ஆனா ஒருவனையே நினைத்து உள்ளன்புடன் இரு சும்மாவே இருந்தாலும் கற்புக்கு பங்கம் இல்லாம இருக்கும். சும்மாவே இறைவா கேளுங்க, சும்மாவே இருந்தாலும் அது கற்புக்கு பங்கம் இல்லை. இது உண்மைதானே? அதுக்காக நம்ம சும்மா இருக்கப்படாது. பத்து அப்படின்னு நினைச்சா கை புண்ணு, வாய் புண்ணு, வாய் நாக்கெல்லாம் புண்ணுக்கு.
சரி, ரொம்ப பிபி ஏற்கனவே உங்களுக்கு பிபி அப்படிலாம் இருந்தாலும் இப்படி திருடுறவங்க, போய் சொல்றவங்க, கொள்ளையடிக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு இருக்குது.
எதானா போகணும் வந்து சீக்கிரம் போகணும்னாலும் சொல்லிட்டு கூட போகலாம். அதுக்காக எடுக்கக்கூடாது.
டேய் கம்முன்னுடா.
எவ்வளவு நேரம் தான் சரி சொல்லு.
சரி, அப்படியே கூட இருக்கட்டும். இருந்தாலும் இன்னும் ஒரு சந்தேகம்,
இன்னும் இன்னும் சரி சொல்லு.
இன்னும் ஒரே சந்தேகம், இது முடிச்சிடலாம். மாமிசம் தின்பதெல்லாம் பாவமா, இந்த மங்கை நான் கேட்டேன் என்று கோபமா? ஐயா, மாமிசம் தின்பதெல்லாம் பாவமா, இந்த மங்கை நான் கேட்டேன் என்று கோபமா?
மாமிசம் ஆடு வெட்டுறாங்க, எங்க போயிட்டாங்க மாரியம்மா?
ஆ சொல்லு.
ஆடு வெட்டுறாங்க, மாடு வெட்டுறாங்க.
ஆமா,
மாரியம்மா சாமி கேட்டு செய்யுங்க, ஆடு வெட்டு மாடு வெட்டு கோழி வெட்டுன்னு எந்த தெய்வமானா வாயை திறந்து கேக்குதா?
கேட்கல.
நம்மளா மனதில் வேண்டிக்கிறோம். ஆடு வெட்டுறங்க. சில பேர் அவங்கவுங்கள மனசுக்கு எந்த ஒரு இது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க செய்யறாங்க. அதுக்கு நாம தவறு எதுவும் நம்ம சொல்ல போறது கிடையாது. இப்படி எல்லாம் செய்யறாங்களே, ஒரு உயிரை கொன்று பலியிடுகிறார்களே, இப்படி பலி செய்யறதுனால பாவமா புண்ணியமா? அந்த பாவமும் புண்ணியமும் யாரை சேரும்?
ஓஹோ,
நான் கேட்டேன்னு மேல கோவம் எதுவும் வேணாம்.
நான் போய் கோவைக்கு போறேன். என்ன உள்ளத்தில் நினைப்பதெல்லாம் தீது, உள்ளத்துல நினைப்பதெல்லாம் தீது. வருவது வந்தால் வழியில் தேங்காது. வர்றது எப்படினாலும் வந்து தீந்துரும். நம்ம சொன்னா வராது நிக்காது. இந்த திருப்பதியில் சாமி அந்த உண்டை பூரா கொட்டுன்னு சொல்லிச்சா? இல்ல. கொட்டக்கூடிய மனம் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் கூட வைக்கிறது அப்படியே நம்ம உண்டி கூட கொட்டுறோம். ஆனா கொட்டக்கூடாது இந்த மண்ணில் வைக்கக்கூடிய என்ன செய்யணும் தெரியுமா? அதுலயே செலவுக்கு நம்ம அதுக்கு தான் நம்ம போட்டு வச்சோம், இந்த செலவுலயே போலான்னு சொல்லிட்டு எதையே அதுக்கு பஸ் பேரா எல்லாமே அதிலேயே எடுத்துட்டு மீதி பணத்தை போய் கொட்டுறோம். ஆனா அந்த மாதிரி மனதில் மாத்திரம் நம்ம நினைத்தால் அது நினைத்தது நினைத்தது மாதிரியே இருந்தாலும் சும்மா இருந்தாலும் அதே மாதிரி இருக்கணும். அதை போல இல்லை. அதுதான் நம்ம கேட்டேன்.
அதேதான் சொல்லுங்க.
ஏன் இரும்புற? சரி,
நான் இறம்புறதுன்னா உனக்கு சொல்றது இல்ல, எனக்கு எதுனா இருந்தாலும் உனக்கு சொல்றது இல்ல.
ஐயா ஏண்டி ஏன் சொல்ல மாட்டேன்?
இப்ப கேட்ட கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு. இப்ப கேட்டது என்ன? மாமிச தின்பதெல்லாம் பாவமா? இந்த மங்கை நான் கேட்டேன் என்று கோபமா?
அது கொண்டாலே பாவமா, தின்னாலே பாவம் ஆகும். தின்னாலே பாவம் கொண்டாலே கொண்டாலே பாவம் ஆகும். மானே மாறி தின்னாலே பாவம் போகும்.
சொல்லுங்க.
ஒரு ஏதாவது கடவுளுக்கு சொன்ன பத்தியா, கடவுளுக்கு வழங்குறோம், இறைவா எங்களை காப்பாற்றினார் கெடாய் விட்டுறேன், எங்களுக்கு இந்த ஒரு குறை இல்லாமல் வைத்தால் சேவல் கொண்டு வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க பத்தியா.
ஆமா, ஆமா, ஆமா.
அது கொன்றால் தான் பாவம்.
கொன்றால் பாவம்.
அந்த சாமிக்கு எத்தனை வந்து கொட்டுறாங்க பத்தியா.
ஆமா,
கெடாய் மேல தண்ணி போடுறோம், ஆடு வெட்டலான்னு.
ஆமாங்க.
அது எப்ப வெட்டுறோம் நம்ம?
அந்த தண்ணி போட்ட உடனே ஆடு கொடுக்குது, வெட்டுறங்க.
ஆமா, ஆடு குழுக்குனா வெட்டிடுறோம். அது யார் குழுக்குதுன்னு தெரியுமா?
ஆமா.
நான் என்னங்க பாவம் பண்ணேன், நான் எங்கேயோ இருந்திருந்தா காட்டுல விட்டிருந்தா கூட எங்கேயோ தலை தாப்பிட்டு கூட நான் உயிர் பிழைத்திருப்பேன்.
எதனால? பிழைத்திருப்பேன்
என்னை அங்கிருந்து கொண்டு வந்து நீ வெட்டுறதுக்கு தண்ணி போட்டு என் மேல என்னை வெட்டாத சாமி.
அப்படின்னு அது கொடுக்குது.
அது குளுக்கிறதுக்கு காரணம் வெட்டாத எங்க வாத்தியார் சொல்லுவாரு. அது வெட்டாதுன்னு தான் என்ன வேணா வேணான்னு தான் அது வேணாம்னா விட்டுங்களா?
சரி,
நீங்க வெட்டிடுறீங்க.
வெட்டுறங்க, சாப்பிடுங்க.
அது பாவம் யாருக்கு சேரும்?
யாருக்கு?
வேணான்னு போது வெட்டணும் இல்லையா?
ஆமா, வெட்டுறவனுக்கு சேருமா?
அந்த பாவம் வெட்டினவை சேரும்.
சரி.
அந்த பாவத்தை பார்த்து ரத்தம் பீறிட்டு ஓடுகிறது.
ஆமா,
அவன் அந்த ரத்தம் போகும்போது என்ன பண்ண, கீழே விட்டாதான் நம்மளுக்கு பாவமே அப்படின்னு அந்த ரத்தத்தையும் பிடிச்சிட்டாங்களாம்.
குடிச்சிட்டாங்க.
ஆமா, அதையும் விடக்கூடாது, பாவம் நம்மளை சேர்ந்துருமேன்னு சொல்லி அதையும் மருந்து சாப்பிட்டாங்களாம்.
ஆமா,
கொன்றால் பாவம், அதை எடுத்து தின்றால் போகும்.
பாவம் போகும், கொன்ற பாவம் போயிடும்.
ஆமா, கொன்னா மட்டும் பாவம், தின்னால் போகும்.
சரி, இருக்கட்டும். இப்படியே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறை நான் சந்தேகத்தை கேட்க, அதற்கு பதிலை சொல்ல, அப்புறம் தண்டு முண்டை நான் எதையாவது
இன்னும் சொல்றேன், அவன் இன்னும் என்ன பேச பேசுன்னுவான்.
அதெல்லாம் இல்லை.
பரமசிவம்
அதனால ஒவ்வொரு வார்த்தையும் நான்
இதுல ஒரு அடி போனாதான் நல்லா இருக்கும். இந்த வாயில
தண்டு முண்டை நான் எதையாவது கேட்க, நீங்க எதையாவது சொல்ல, அப்புறம் நெற்றி கண்ணை துறக்க, அதிலிருந்து நெருப்பு பொறி பறக்க, நெருப்பு பொறி என் மீது பட, நான் எரிய, மறுபடியும் சென்று இன்னொருத்தருக்கு மகளாக பிறந்து உங்களையே வந்து அடைய
மீண்டும் உன்னையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தவம் இருந்தவள் ஒரு நாளைக்கு எத்தனை நாள் பிறந்தாலும் அவருக்கே தான் மனைவியாக வேண்டும், மற்றவர்களுக்கு நான் மனைவியாக கூடாது என்று சொல்வது, நான் அதாவது உன்னை எரிப்பது, மீண்டும் அக்கனிக்கு இரையாகுவது, கண் பார்வைக்கு இரையாகுவது, மீண்டும் தவம் இருப்பது, என்னை கோரிய கோபம் தவம் இருப்பது, சிவபெருமானை கோரி மீண்டும் எனக்கே நீ மனைவியாகுவது, அதுக்காக பின்ன உனக்கு
இல்லையா? ஆமா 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 ஆமாங்க, மனைவியாகுவது. அதனால இதெல்லாம் வேண்டாம். மறுமுறை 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 பேசினா வாக்குவாதங்கள் அதிகமாகும், உங்களுக்கு கோபம் வரும். எதுக்காக நீ கோபப்படுற வேலை வேணாம், உன் சாபத்திற்கு நான் ஆளாகிற வேலை வேணாம். ஐயா சாபம் வராமல் தாரோ
கொடுக்கவே இல்லையே,
இருக்கட்டும், ஒரு வேளை கொடுத்துருவியோன்னு.
ஏதோ ஒரு ராகு பழுக்கு கொடுத்துறேன்.
சரி, இருக்கட்டும். அதனால இன்றைய தினத்திலே பார்த்தால் என்னை ஏன் கூப்பிட்டீங்க, எதுக்காக கூப்பிட்டீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
அதுக்காக உன்னை நான் எதற்காக அழைத்திருக்கேன் தெரியும்?
ஆமா
உலகத்திலிருந்து பலியாக்கவே நான் உலகத்திலிருந்து பலியாக்கவே பார்வதி பெண்ணே, உலகத்தில் விதையும் பெற்றுமே பார்வதியாரே, இந்த உலகத்தில் விதையும் பெற்றுமே பார்வதி பெண்ணே. உலகம் பிரிந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எறும்பு கடைத்தெல்மும் எண்ணாயிரம் ஜீவங்கள் இருக்கிறது இல்லையா?
ஆமா ஆமாங்க.
அதுக்கெல்லாம் படியளக்க போற, போய் வா என்று சொல்லி அனுப்பு.
ஐயா போய் வரும் அண்ணவாரி பொற்பாதமே தருணா. ஐயா போகும் இடங்களிலே ஐயா பொல்லாங்கு நேரமானே.
அப்படிலாம் இருந்தாலும் உலகத்திற்கு சென்று திரி
காசு கொடுத்தா நீ பேசுங்கன்னு பார்க்கணும்.
அதனால உலகமெல்லாம் சென்று திரிந்து படியளந்து உலகில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு எந்த ஒரு பேதமின்றியும் எந்த ஒரு குறையுமின்றியும் பாரபட்சமின்றி படியளந்து வாங்க. நீங்க படியளந்து வர வரைக்கும் நான் கையில மலையிலே இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன்.
அப்படியா?
ஆமா.
டாய், படி அளக்க போக வேண்டும்.
ஆமா.
என்ன, நீ அம்மா கிட்ட இருக்கிறியா, என் கூட வரியா?
இல்ல, அவன் என்கிட்டயே கிட்டான்.
அம்மா கூட இருக்கிறான்.
ஏன் காரணம்? ஆண் மகன் அத்தனையும் பார்த்து வரலாம்.
ஆமா.
பெண் மகளிடத்தில் நீ இருக்கணும். ஏன்னா கேட்டா நீ புள்ள.
ஆமா.
அம்மாவுக்கு ஒரு கணக்கு தண்ணியே மண்ணு கொடுக்கணும். தண்ணி மண்ணா எனக்கு பாரு.
நான் தான் தண்ணி.
சுவேஜெயம்.
நீ தண்ணி.
வர சதீஷ்.
உனக்கு நான் வைக்கணும்னா தண்ணி.
வாயில சுண்ணி வைக்கணும்.
தண்ணியடா எத்தனை வைக்கணும்னா?
கங்கான்னு சொன்ன.
சுவேஜெயம்.
ஆமா.
உமா மகேஸ்வரர் என்று சொல்லக்கூட பார்வதி தேவி அம்மையார் சபையினாடி வர.